பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி, வளமான கருணாநிதி, இன்பத் தமிழ் காக்கும் கருணாநிதி. ஐயா.
நடைபெறும் நிகழ்ச்சி இங்கே கூடி வாருங்களே, நல்லாதரவை தாருங்களே.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் விழா நிகழ்விடத்திற்கு வருகை தர இருக்கின்றார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு பாராமல் அனைத்து தரப்பினருக்கும் தேவையான நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டிருக்கும் பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் முன் உதாரணமாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் குறிப்பாக பெண்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் விடியல் பயண திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளின் அத்தனை பேரின் சுயமரியாதையை உயரச் செய்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருளாதார தன்னிறைவிற்காக யாரிடத்திலும் அவர்கள் கையேந்தி நிற்கக்கூடாது என்பதற்காக அரசு அவர்களுடைய வளர்ச்சியில் தன்னுடைய கவனத்தை எப்போதும் கொண்டிருக்கும் என்கின்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு செய்யாறு பகுதியில் இருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அனைவரும் புத்தகங்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். இன்றைக்கு செய்யாறு பகுதியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை செய்யாறு பகுதிக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். தமிழ் இனத்தின் தனித்த அடையாளமாக, திராவிட இயக்கத்தின் கொள்கை விளக்கமாக, தமிழ் மொழி, இனம், பண்பாடு, சமூக நீதி ஆகியவற்றின் குரலாக வாழ்ந்து வரும் பேரறிஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிலை திறக்கப்பட இருக்கின்றது. தற்போது செய்யாறு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வெள்ளி செங்கோலை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். செய்யாறு பகுதியில் முத்தமிழறிஞர் பேசியும் போராடியும் வந்த அரசியல் சிந்தனையாளர், ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் நலன்தான் அரசின் அடிப்படை என்ற உயரிய கொள்கையை ஆட்சியில் நடைமுறைப்படுத்திய அவர்கள் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து, சமச்சீர் கல்வி, இலவச கல்வி, நூலகங்கள், வேளாண் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்று திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிலை ஒரு தலைவரின் உருவம் அல்ல, ஒரு இனத்தின் சுயமரியாதை, ஒரு மொழியின் பெருமை, ஒரு சமூகத்தின் போராட்ட வரலாறு. எதிர்கால தலைமுறைக்கு சிந்திக்கவும், கேள்வி கேட்கவும், நீதிக்காக போராடவும் உற்சாகம் தரும் சின்னமாக கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலை நிலைத்து நிற்கும். கலைஞர் அவர்கள் ஒருவர் அல்ல, அவர் ஒரு இயக்கம், அவர் ஒரு காலம், அவர் ஒரு கருத்து, அவர் பல தலைமுறைகளை உருவாக்குகிறது. அரசியல்வாதியாக மட்டுமில்லாமல் கவிஞராக, எழுத்தாளராக, நாடக ஆசிரியராக, சிந்தனையாளராக தமிழ் இலக்கியத்திற்கு அளித்த பங்களிப்பு காலத்தால் அழியாதது. அவர் எழுதிய ஒவ்வொரு வார்த்தையும் தமிழ் சமூகத்தின் உரிமை குரலாக ஒலித்தது. இன்றைக்கு செய்யாறு பகுதியில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கழக பிரதிநிதிகளோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் வரவேற்பினையும் அளித்திருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்யாறு பகுதியில் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று
தினம் பசியாடும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசு.
எங்கே போனாலும் ஆள் அதிகமாக இருக்குமா? வேணாம் வேணாண்ணா வேணாண்ணா வேணாம். ஆமாண்ணா, ஆமாம். ஆ வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. ஆ ஓகேப்பா ஓகேப்பா. நாளைக்கு யூடியூப்பில் வந்துடுவீங்க. கொட்டாயெல்லாம் விடாதீங்க, வெளியெல்லாம் கொட்டாய் தெரிஞ்சிடும். போட்டலாம்டா, யூடியூப்பில் போட்டுறேன்டா.
ஹாய் சொல்லு. ஆ, வணக்கம், வாங்க தம்பி, வாங்க. முடியல, யார் போறான்னு தெரியல. வணக்கம் தம்பி, வணக்கம் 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 வணக்கம். ஆ எங்களுக்கு தான். ஹாய் சொல்லு. ஆ இருட்டுங்க.